நமக்கும் நம் இறைவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரே தொடர்பு இரக்க குணம் மட்டும்தான். அந்த இரக்க குணம் இல்லை என்றால் இன்று நம்மில் ஒருவர் கூட வாழ்ந்திருக்க முடியாது. நாம் செய்து கொண்டிருக்கும் பாவங்களுக்காக வேண்டி இறைவன் நம்மை பிடிப்பதாக இருந்தால் உடனுக்குடன் நம்மில் ஒருவருமே இன்று மிஞ்ச மாட்டோம். அப்படியானால் அவன் எவ்வளவு பொறுமையாளன். பொறுமைக்கு காரணமே இரக்கம்தான். இந்த இரக்க குணமும் பொறுமையிலும் நீங்கள் பெரும் அவதிக்குள்ளாக மாட்டீர்கள். உங்களுக்கு விபத்துகள் ஏற்படாது. காரணம் பொறுமை. இரக்க குணம் இருப்பதன் காரணமாக இறைவனே உங்களுக்கு உதவி செய்கின்றான். அதன் காரணமாக விபத்துக்கள் கிடையாது, நஷ்டங்கள் வேதனைகள் கிடையாது. அவனுடைய குணத்தை கொண்டு நான் வாழும் பொழுது பிற மனிதர்களிடம் எனக்கு எந்த பழிபாவமும் இல்லை. காரணம் இரக்கம். அல்லது உள்ளட்சத்தின் காரணமாக இரக்கம் தேவையில்லை. உள்ளட்சத்தின் காரணமாக தங்களுக்கு நன்மையை வேண்டி தங்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாக மற்றவர்களுடைய பழிபாவங்களை பெரிதுபடுத்த வேண்டாம். இது இறை வழிபாடு. உள்ளத்தை கோவிலாக மதிக்க வேண்டும். அந்த உள்ளத்தில் இறைவனுடைய வாக்குகள் எங்கிருந்து வருகின்றன என்பதை கவனியுங்கள். இது தப்புன்னு சொல்றது யாரு? இது ரைட்டுன்னு சொல்றது யாரு? இவ்வளவு கோபம் வேண்டாமே சொல்றது யாரு? பழிபாவங்கள் வேண்டாமே சொல்றது யாரு? மற்றவங்க மீது உங்களை இரக்கமெல்லாம் இருக்க வேண்டாம். நாளைக்கு உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது நீங்கள் யார், மற்றவர்கள் உங்கள் மீது இறக்கப்பட வேண்டும் என்று விரும்புவீர்களே, அந்த இரக்க குணத்தை மற்றவர்கள் மனதில் விதைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நீங்கள் மற்றவர்கள் மனதில் எந்த விதமான அந்த பழிபாவங்களை கொண்டு அவர்களை நீங்கள் துன்புறச் செய்ய வேண்டாம். மற்றவர்களுடைய குற்றங்குறைகளை நீங்கள் துருவி துருவி பார்க்காதீர்கள். இரக்க குணம் அழிந்து போகும். இவ்விதமாக நம்முடைய இறைவன் நமக்கு அறிவிக்கின்றான், நீங்கள் என்னை சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள், நான் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன், நீங்களோ எனக்கு புறமிதுகின்றவர்களாக இருக்கின்றீர்கள். ஒரு நாள் என்னை நோக்கி நீங்கள் திரும்ப வேண்டியிருக்கும். அந்த நாளில் நான் உங்களை மன்னிக்கலாம் அல்லது வேதனை செய்யலாம். நீங்கள் திருந்தக்கூடியவர்களாக இருந்தால், திரும்பக்கூடியவர்களாக இருந்தால், திரும்பிய வண்ணமே நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய நன்மைகள் உங்களுக்காக உண்டு. இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்முடைய இறைவனிடம் நாம் திரும்ப வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் இது நன்மையா தீமையா, இதில் எனக்கு என்ன பங்கு என்று கேட்கும் பொழுது இறைவன் கூறுகின்றான், உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது, நன்மை எல்லாம் என்னிடமிருந்து. உங்களுடைய பங்கு ஏதாவது வேண்டுமென்றால் தீமையை விரும்புங்கள், உங்களுடைய பங்கை நீங்கள் ஆற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் சம்பாதித்த தீமைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை பெற வழியில்லை. பிறகு என்னிடம் திரும்புவீர்கள், கடவுளே என்னை காப்பாற்று என்று. இதுவரையில் நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொண்டிருந்தீர்கள், உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தீர்கள், நீங்கள் பணம் சம்பாதிக்கின்றீர்கள் என்ற ஒரே ஒரு அடிப்படை தான். அந்த பணத்திற்கு உயிராற்றல் கிடையாது.
பணம் என்றால் பிணமும் வாய் திறக்குமே தவிர உங்களுக்காக இறைவன் இறங்கப் போவதில்லை. பணத்தை நாடி செல்லும் பொழுதெல்லாம் நாம் ஏற்கனவே பிணமாகிவிட்டோம். இரக்க குணத்தை ஒழித்தால் மட்டும்தான் பெரும் பணம் சம்பாதிக்க முடியும். மனிதர்களுக்கு விரோதமாக சூழ்ச்சிகளை மேற்கொண்டால் மட்டும்தான் அழித்து நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். நல்ல குணங்களை கொண்டு நியாயமாக நீங்கள் வாழ முடியுமே தவிர பெரும் பகட்டோடும் அலங்காரத்தோடும் வாழ்வதற்கு இரக்க குணத்தை அழித்தே ஆக வேண்டும். கள்ளத்தையும் கபடத்தையும் சூதுவாதுகளை கொண்டும் சூழ்ச்சிகளை கொண்டும் நயவஞ்சகளை கொண்டும் துரோகங்களை கொண்டும் மனிதனை நெருப்பின் வேதனைக்குள்ளாக்கி மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும். பணம் என்ற ஒன்றின் மீது வேட்கை அதிகமாகும் பொழுது தானே நெருப்புக்குரியவனாக ஆகிவிடுகின்றான். மற்றவர்களை எரித்து விடுவான். அந்த அளவுக்கு அவனுடைய கோபம் அதிகமாக இருக்கும். இரக்க குணம் அற்று போய் நான் நெருப்புன்னு சொல்லக்கூடிய அவன் சொல்லுவான், வாயத்தவன் சொல்லுவான், நான் நெருப்புன்னு சொல்லுவான், நீ நெருப்போட விளையாடுறேன்னு சொல்லுவான். இன்று மனிதர்கள் நெருப்பாக இருக்கின்றார்கள். நரக வேதனை அவர்களை கொண்டு மட்டும்தான். இந்த நாளில் நாம் முடிவு செய்ய வேண்டும், ஒரு காலம் மனிதனை நம்பி வாழப்போவதில்லை, இறை உணர்வை கொண்டு மட்டும்தான். அந்த இறை உணர்வில் நமக்கும் இறைவனுக்கும் இடையே நெருக்கமான தொடர்பு, அந்த உடன்படிக்கையை கொண்டு. இனி என்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் தேவையும் இறைவனிடம் நெருக்கமாக நிறைவேறும். அவனுடைய உதவி சமீபமாக இருக்கிறது.